எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா இவ தக்காளியோட நிக்கிறாளே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு பிடிச்ச தக்காளி ரசங்க அதான் பண்ண போறேன். நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு வேலை இந்த தக்காளி ரசம். இப்போ நீங்க வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேட் ஆயிடுச்சுனாக்கா சீக்கிரம் என்ன சமைக்கலாம், தக்காளி ரசம் அப்படின்ட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி எங்கேயாவது கிளம்புறதா இருக்கட்டும், சீக்கிரம் சாப்பிட்டு போறதா இருக்கட்டும், அந்த தக்காளி ரசம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்டாக இருக்கும். இது எப்படி வைக்கிறது அப்படின்னு என் ஸ்டைலில் காட்டுறேன் வாங்க. என்ன பொருள் தேவை அப்படின்றத இப்போ வாங்க காட்டுறேன். பாருங்க, நான் ஒரு கால் கிலோ வந்து தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்ல பழமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, இங்கே பாருங்க இந்த ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க, சீரகம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, நல்ல எண்ணெய், சாம்பார் பொடி தாங்க இதுக்கு போடணும். ஆனால் என்கிட்ட வந்து சாம்பார் பொடி வந்து தீந்துட்டதுனால நான் சக்தி சாம்பார் பொடி தான் வாங்கியிருக்கேன். தாளிக்கையில் கடுகு போட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போ பற்ற வச்சுக்கலாம். வடை சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நாட்டு தக்காளின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையிலே பிசைஞ்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம். இது நாட்டு தக்காளி கிடையாது, அதனால நான் ரெண்டா ரெண்டா வெட்டி போடுறேன்.
அது என்ன நாட்டு தக்காளின்னா எப்படி இருக்கும்?
இது ஹைப்ரிட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மாமா. நாட்டு தக்காளினா அது இன்னும் தக்காளி ரசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு புளி போட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இதுக்கு வந்து போடணும் கொஞ்சோண்டு. அது புளிப்பா நாட்டு தக்காளி மாதிரி டேஸ்ட்லாம் வரும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வெட்டியாச்சுங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், அள்ளி நம்ம அந்த தண்ணிக்குள்ளே போட போகிறோம். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு போடுறோம். பூண்டு போட்டுட்டு சீரகத்தை இப்படி கையில் கொட்டி இந்த அளவுக்கு பாருங்க, நல்லா இப்படி தேய்ச்சிக்கணும். இப்போ பாருங்க, நல்லா இப்படி கையிலே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி இதில் அப்படியே வேக வச்சிடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன்.
இதை இப்படி நல்லா கலக்கி விட்டுட்டு
இது என்ன ரசமா இல்லை சாம்பாரா?
ரசம், தக்காளி ரசம் போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா புளியை கரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி அதோட சேர்த்து ஊற்றிடணும். தக்காளி ரசம் அவ்வளோ ஈஸிங்க, ஆனால் செம்ம டேஸ்டாக இருக்குங்க.
ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
பாட்டு பாடவா?
ம்.
என்ன மாமா இன்னைக்கு நீ பாட்டெல்லாம் பாட சொல்லி கேட்குற?
உன்னுடைய குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நடிப்பா அப்படியே.
உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாத்தாதே சாந்தா.
பாடு.
என்ன பாட்டு பாட? யோ திடீர்னு கேட்கவும் எனக்கு யோசனையா இருக்கு, என்ன பாட்டு?
பாடு பாடு சாந்தா, பாடு சாந்தா, பாடு.
சினிமா பாட்டு பாடவா?
ம்.
நான் நாடக மேடையில பாடின பாட்டு பாடவா?
பாடும், பாடி தொலையும்.
ம். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். உச்சி மழை காத்துல உச்சந்தல வேக்குது, மச்சமுள்ள மாமன மல்லுக்கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ பந்தி வச்சு பசியும் தீரல. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். ஐயோ மறந்துட்டேனே.
அப்புறம் என்னமோ பாடுவே, மாங்குயிலே பூங்குயிலேன்ட்டு வருமே.
மாங்குழுந்தே பூங்கரும்பே மாறி கொழுந்தே நாத்தே சாஞ்சு கடி மறந்துட்டேன் மாமா பாட்டு.
பாத்தியா, சாப்பிட்றதுலே கவனமாக இருந்து பாட்டெல்லாம் மறந்துட்டு வர.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆமா, இப்போதைக்கு நம்ம புளியை ஊத்திக்கலாம் அதுல. இப்போ நம்ம அங்க கரைச்சி வச்சிருக்க புளியை அதுல ஊத்திடலாம். இதுல கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நம்ம கல் உப்பு தான் போடுறேன். போட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம்.
Five minutes later.
தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இது தண்ணியை வடிக்கணும். நம்ம தண்ணியை வடிச்சுக்கலாம்.
ஒரு பருப்பு மத்தை வச்சு இதை நல்லா நம்ம கடைஞ்சுக்கணும்.
ஈஸியானதுன்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டமான வேலை.
இது கடையிறது உங்களுக்கு கஷ்டமா? வெந்துருச்சுன்னா அவ்வளவுதான், தாளிச்சு கொட்டுறதுதான்.
இதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிட்டு போயிடுவேனேம்மா.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
பத்து ரூபாய்க்கு தக்காளி வாங்கி செய்யறதுக்கு நீ இரநூறுவா முந்நூறுரூவா போட்டு சாப்பிடு.
பத்து ரூபாய்க்கு உங்கள் ஊரில் தக்காளி தராங்க.
கால் கிலோ தக்காளி நான் ஐநூறுரூவாய்க்கு தராங்களா இப்போ? அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் இதோட கலந்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம். கடுகு போட்டுக்கலாம். தக்காளி ரசம் ரெடி. ஆ, வாசம் கம கமன்னு வருது. சரி, சாப்பிட்டு பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறக்காமல் நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பபாய். சாப்பிட போகிறேன்.